குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம வந்து அவ்யக்த முரளி 2-4-1970 முரளி ரெண்டாவது பார்ட் பார்க்கிறோம்.
ம்.
ஸோ கடைசியா போன தடவை முடிச்சது வந்து இந்த தெளிவு திருப்தியை பொறுத்து அமையுது, இல்ல தெளிவுனாலே திருப்தி அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. ம்.
குறிப்பா தெளிவா இருக்கிற குழந்தைங்க வந்து தூய்மையாவும் நேர்மையாவும் இருப்பாங்க, அப்படி இருந்தாதான் தெளிவு இருக்கும் அப்படின்னு பாபா சொன்னாரு.
ம்.
ஸோ அதுக்கு முன்னுதாரணமா நீங்க மாறணும், அவங்கதான் சிறப்பு மதிப்பெண்கள் அடைவார்கள், எக்ஸ்ட்ரா மார்க் அடைவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தார்.
ம். ம்.
இப்ப 4 பாடங்களின் மீது நீங்க விசேஷ கவனம் செலுத்தணும். என்னென்ன பாடம்னா, 1 நினைவு சக்தி, அடுத்தது அன்பு சக்தி, அடுத்தது சகயோகத்தின் சக்தி, அடுத்தது சகிப்பு சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி. இந்த நாலுத்திலும் கவனம் கொடுக்கணும். பாபா நினைவு, அன்பு, சகயோகம், சகித்துக் கொள்ளுதல். இந்த பட்டியில இந்த 4 பாடங்களும் மிக மிக முக்கியமானவை. இதுலதான் குழந்தைங்களுடைய மதிப்பெண்களை பாப்தாதா பாக்குறார். அன்புல குழந்தை எவ்வளவு வந்திருக்குது, சகயோகத்துல எவ்வளவு மார்க்கு, சகிப்புத்தன்மையில எவ்வளவு மார்க்கு, நினைவுல எவ்வளவு மார்க்குன்னு பாக்குறேன். அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த 4 சக்திகளும் சமமா விளங்குறதுல 25% குறைவாக இருந்தது. நீங்கள் 25% எடுத்து பாஸ் செய்து விட்டீர்கள், ஆனால் சமமாக விளங்குவதில் 25% குறைவாக இருந்தது. சிலரிடத்தில் ஒரு சக்தி குறைவாகவும் வேறு சிலரிடத்தில் வேறு ஒரு சக்தி குறைவாகவும் இருந்தது. இங்க 4 சக்திகளும், இந்த 4 சக்திகளும் சரிசமமாக விளங்கும் போது நீங்கள் சம்பூர்ண ஸ்திதியை அடைந்து விட்டீர்கள் என்பதை உணரலாம். நாங்கள் இந்த நிலையில் சரீரத்தை விட நேரிட்டால் என்னுடைய முடிவு எப்படி இருக்கும்? இத்தகைய புருஷார்த்திகள் தைரியசாலிகளாகவாவது விளங்குகின்றனர். பாப்தாதாவும் குழந்தைங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அதாவது தைரியசாலியாக விளங்கும் குழந்தைங்களுக்கு பாப்தாதா நிச்சயமா உதவி செய்வார். இப்ப தைரியத்துடன் இருந்து வரும் குழந்தைகள் இறுதி வரை தைரியத்துடன் இருந்து வந்தால் நிச்சயமாக உதவி பெறுவார்கள். மற்ற அனைவரின் நினைவை அகற்றி ஒரே ஒருவரின் நினைவில் நிலைத்திருக்கும் முயற்சியில் பாப்தாதாவின் உதவியை அடைவதால் அவர்களுக்கு இது இறுதியில் மிகவும் எளிதாக இருக்கும்.
ம்.
ஸோ கடைசியில எக்ஸ்ட்ரா மார்க் போடுவேன்ட்டு பாபா சொல்லியிருக்கிறார். தைரியம் வைக்கிற குழந்தைங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு. ஸோ குறிப்பாக வந்து இந்த 4 சக்தியில கவனம் கொடுக்க சொல்றாரு. அதுல வந்து 25% குறைவாக இருந்தது. 4 சக்திகள் சமமா விளங்குறது பாத்தீங்கன்னா 100% மார்க் எடுக்கல.
ம்.
ஸோ அப்ப இந்த 4 சக்தியும் சமமா இருக்கணும். அன்பு, சகயோகம், சகிப்புத்தன்மை, நினைவு.
ம்.
ஆனா சமமா இருக்கிற மார்க் பாத்தீங்கன்னா 100% வரல, 75% தான் வந்துருக்குது.
ம். ம்.
25% கம்மியா தான் இருக்குது. ஆனா பாஸ் ஆயிட்டீங்க, இருந்தாலும் 25% மார்க் கம்மியா தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி குறைவா இருக்குது, சமமா வரமாட்டேங்குது.
ம்.
இந்த 4 சக்தியும் எப்ப சமமா இருக்குதோ அப்பதான் நீங்க சம்பூர்ண ஸ்திதியை அடைஞ்சிருக்கிறீங்கன்ற. அன்பு, சகயோகம், சகித்து கொள்ளும் சக்தி, நினைவு, நாலும் சமமாவே இருக்கணும்.
ம். நினைவு.
இல்லையா? பாபா குழந்தைய பார்க்கும்போது அவர் நினைவுலையும் இருக்கணும், அந்த அன்பு, விலகி இருக்கக்கூடிய அன்பும் இருக்கணும், உதவி, பாபாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. வரக்கூடிய மாயையெல்லாம் என்ன அடிச்சாலும் தாங்குறான்ற மாதிரி சகித்துக்கணும்.
ச
இது எப்ப ஆகுதோ அப்பதான் நீங்க சம்பூர்ண நிலைக்கு அடைஞ்சிட்டீங்கன்னு உங்களால உணர முடியும்.
ம். ம்.
அது அந்த மனம் வந்து பிளக்சுவேட் ஆகாது.
ம்.
ஸோ ஆனா இப்ப நீங்க 75% தான் இருக்கிறீங்க. இந்த நேரத்துல நீங்க சரீரம் விட்டா என்ன ஆகும் ரிசல்ட்?
ம்.
பட் பரவாயில்ல, 75% எடுத்திருக்கிறீங்கன்னா தைரியசாலிகள் தான். சோ அதனால பாப்தாதா கூட ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், தைரியம் வைக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாரு இல்லையா? அதனால இதே தைரியம் கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா உதவி கிடைக்கும். அப்பயும் தைரியம் வைக்கணும், அப்பயும் நினைவு எல்லாமே இருக்கிறதுல தைரியம் வைக்கணும், அப்ப உதவி கிடைக்கும்.
ம்.
சோ அப்ப வந்து ஏன்னா உலகம் ரொம்ப மோசமா இருக்கும். அந்த நேரம் மற்ற நினைவெல்லாம் அகற்றி ஒருத்தர் நினைவுல இருக்கிற முயற்சிக்கு பாபா உதவி செய்வாருன்றார். இதெல்லாம் சூக்ஷ்மமா நடக்குது. நமக்கு கூட இப்ப பாபா குழந்தையான பிறகு டக்கு டக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே மறக்கும். என்ன பேசிட்டு இருக்கிறோன்றது டக்கு டக்குன்னு மறக்கும்.
ஆ.
இதெல்லாம் பாபா பண்றாரு.
ம்.
உன்னை நான் என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிற, டக்குன்னு அப்படின்னு மறக்க அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அவருடைய உதவி அது. அவரே மறக்கடிச்சும் மீண்டும் மீண்டும் போய் தேடிட்டு இருக்க கூடாது.
உதவி அது. ஆ.
இது அவருடைய உதவி அது.
அந்த மறக்கடிச்சிட்டாருன்னா அத விட்டுறணும். பாபாவே அத மறக்க வச்சுட்டாரு. எதுக்கு நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படின்னு விட்டுறணும்.
கரெக்டா. அதையும் மீறி நம்ம தேடி போனா அவர் விட்டுருவாரு, சரி இந்த குழந்தை ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுன்ட்டு.
ம்.
ஸோ அது கடைசியில உங்களுக்கு ஈஸியா பாஸ் ஆகுறதுக்கு உதவி செய்யும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகுறத பாபா கட் பண்ணி விட்டுருவார். அப்ப மத்தவங்க நினைவு இல்லாமல் ஒரு பாபாவுடைய நினைவுல இருக்கிறதுக்கு உதவி கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் அடையிறதுக்கு இறுதி வரை தைரியத்தை கடைபிடித்து வர்றதுதான் ஆதாரம். என்ன ஆனாலும் தைரியத்தை விடக்கூடாது. பாபா சொல்ற மாதிரி நான் ஆகியே தீர்வேன், நாராயணன் ஆகியே தீர்வேன் அப்படின்ட்டு. ஒரு பிசினஸ்ல வெற்றி பெறணும்னாலே நிறைய தடை வரும். இல்ல நம்ம ஆரம்பிச்சிட்டோம், இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு தைரியம் வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நாராயணன் ஆகணும், இறங்கியாச்சு, ஆகியே தீரணும் அப்படின்னு யாரு தைரியம் வைக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் ஸ்காலர்ஷிப், உதவித்தொகை கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ நீங்க தைரியத்தோட இருந்து வரும் காலத்திற்கு ஏற்ப நெடுங்காலமாக இடைவிடாத நினைவில் இருந்து வரும் காலத்திற்கு நீங்கள் விரைந்து முன்னேறுவீர்கள். சூப்பர் பாருங்க. நீங்க இந்த மாதிரி தைரியம் வச்சுக்கிட்டே இருக்க இருக்க எந்த ஸ்டேஜ் நோக்கி சீக்கிரமா போவீங்கன்னா, நெடுங்காலமாக துண்டிக்கப்படாத நினைவுல இருக்கிற அந்த நிலையை நோக்கி போவீங்கன்ற. ஏன்னா அது ரொம்ப நாளா இருக்கணும் இல்லையா?
ம்.
அப்ப நீங்க இந்த தைரியம் வைக்க வைக்க அந்த நிலையை நோக்கி சீக்கிரமா போவீங்கன்ற. இப்ப இந்த தைரியம்ன்றது இங்க முயற்சி, அது பண்ணிக்கிட்டே இருக்கிற குழந்தைக்கு தான் அது.
ஆமா. ம். ம். எப்படி நம்மள தடை பண்ற மாரி, பயமுறுத்துற மாரி எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் நான் விடமாட்டேன் பாபா நினைவுல. போயே தீருவேன்ற தைரியம் வைக்கிறது தான்.
இங்க பயம்ன்றது வந்து பயமுறுத்தக்கூடிய விஷயம்னு அர்த்தம் அது மட்டும் கிடையாது.
அடைஞ்சே தீருவேன்.
கலியுக கவர்ச்சியில மயங்குறதும் பயப்படுறதுதான்.
கல்
மாயா கிட்ட நீங்க பயந்துட்டீங்கன்னு அர்த்தம், சரண்டர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம்.
நம்மள நெருங்க விடாம தடுக்குறாங்க இல்லையா?
தைரியம் வைக்கிறது.
இப்ப ஃபேமிலில இருக்கிறவங்களெல்லாம் தடுக்குறாங்க இல்லையா? நம்மள டைவர்ட் பண்றதுக்கு என்னென்ன உண்டோ அவ்வளவும் பண்ணுவாங்க. அதையும் மீறி பண்றது தான் அந்த தைரியம்.
கண்டிப்பா கரெக்ட். நான் பாபா விடவே மாட்டேன்னு கெட்டியமா பிடிக்கிறதான் தைரியம். லவ் பண்ணும்பொழுது வீட்டை விட்டு வெளில வருவாங்க, எல்லாரையும் பகைச்சிட்டு வருவாங்க. பட் அது ஒரு தைரியம் தானே. அந்த மாதிரி நம்ம பாபாவை லவ் பண்றதை தடுக்கிறது தான் ஒட்டுமொத்த கலியுகத்துடைய வேலையே. அதே மாதிரி நான் விட மாட்டேன்டா பாபாவின்னு கெட்டியா கையை பிடிக்கிறது தான் அங்க தைரியம்.
ஆமா.
அப்ப அப்படி தைரியம் வைக்கிறவங்க தான் நிரந்தர நினைவு நிலையை நோக்கி வேகமா முன்னேறுவீங்க. இப்ப கூட ஏதோ ஒரு காரணத்தினால உங்க தைரியம் குறைஞ்சுது அப்படின்னா ஸ்காலர்ஷிப் அடையிறது கஷ்டமாயிடும் இல்லையா? அந்த தொடர்ந்து முயற்சி பண்றதுல கலைச்சே போகக்கூடாது, இல்லைன்னா ஸ்காலர்ஷிப் கிடைக்காம போயிடும்.
ம்.
கொஞ்சம் அசந்து கலியுகத்து வாசிகளா உட்காரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இது மைண்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
மலை மேல ஏறுறவன் மாதிரி அந்த உச்சி ஏற வரைக்கும் விடக்கூடாது.
ம்.
நெடுங்காலமாக இடைவிடாத நினைவுல இறுதி வரை இருந்து வந்தால் இறுதியில உங்களுக்கு பிரத்யேகமான உதவி கிடைக்கும். இதனாலதான் பாபா இறுதி பாடத்தை உறுதியானதாக செய்து வருகிறார். பயங்கரமான உதவி கிடைக்கும்ன்றார் கடைசியில. எப்ப? அந்த நீண்ட நாள் இடைவிடாத நினைவு இருக்கும். அங்க நினைவு தான் ஆதாரமே. இங்க முயற்சி, தைரியம் எல்லாமே அந்த நினைவுல தான். அது நீண்ட நாளா கட்டாகாம இருந்தால் கடைசியில உதவி கிடைக்கும்ன்றாரு. அநேகமா அந்த உதவி வந்து காட்சி கிடைக்கிறதாக இருக்கும். சோ அப்ப அந்த கடைசி நேர உதவி அப்படிங்கிறது அநேகமா சொர்க்கத்தின் காட்சிகளாக இருக்கும். ஏன்னா சொர்க்கத்தின் காட்சி கிடைக்குது, கலியுகமே உங்க கண்ணுக்கு தெரியலன்னா தானாவே உங்களுக்கு அந்த ஆனந்தம் வந்துருது இல்ல.
ஆ.
சோ அது பாபா செய்யற உதவியாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா தொடர்ந்து நினைவுல இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறார், மற்றவர்களுக்கு கிடைக்காது.
ம்.
அப்ப இப்ப எல்லாத்தையும் கட் பண்ணாதான் கடைசி நேரத்துல நம்ம தப்பிப்போம், இல்லைன்னா மாட்டிக்குவோம்.
ம். தப்பிக்கணும். ம்.
இதுதான் பயங்கரமான லவ் ஸ்டோரி. பாபாவை தவிர யாரையும் மனசுல வைக்க மாட்டேன்னு நீங்க நிரூபிக்கும் போது உங்களுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்.
ம். ஆ. ஸ்பெஷலா அந்த பிரத்யேகம். ம்.
இதனாலதான் பாபா இறுதி பாடத்தை உறுதியானதாக செய்து வருகிறார். இப்ப எத்தகைய முடிவு காணப்படுகிறது? சேவையில இன்சார்ஜ் எவ்வாறு ஆவது? சோ சேவையோடைய ரிசல்ட் பாபா கேட்கிறாரு. சேவையில இன்சார்ஜ் எப்படி ஆவது என்பதை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனால் அதாவது சேவையின் பொறுப்பை எடுத்துக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா நினைவுன்ற பேட்டரிய எப்படி எவ்வாறு சார்ஜ் என்பது பற்றி மிக குறைவாகவே அறிந்திருக்கிறீர்கள். நினைவுன்ற பேட்டரி எப்படி சார்ஜ் பண்றது அப்படிங்கிறது மிக குறைவாகவே அறிந்திருக்கிறீர்கள். புரிந்ததா? ஸோ மெயினா வந்து நினைவு சேவை பண்றீங்க, பட் நினைவு மட்டும் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்றத மறந்துடுறீங்கன்ற. நினைவு இல்லாம சேவை செஞ்சிடுறீங்க, அதுதான் மாட்டிக்குது. மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு வந்துரும், ஆனா அந்த நினைவு மட்டும் கட்டாயிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆ.
அதான் சொல்றேன்.